இந்த நாளிலே கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பேசின ஆறாவது வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தை ஒரு வெற்றியின் வார்த்தையாக நாம் சொல்லலாம். அந்த வார்த்தையை எல்லாராலையும் பேசிவிட முடியாது. ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் இருந்தார். அவருடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அநேகருக்கு வீடு கட்டி கொடுக்கிறது. அவரிடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் இருந்தார். முதலாளி என்ன சொல்லுகிறாரோ அதை மிக சிறப்பாக செய்வதிலே அவர் கை தேர்ந்தவர். அதனால் எல்லா வேலையுமே நம்பி அவர் அவருடைய கையில் ஒப்பு கொடுத்திருந்தார். பல நாட்கள் கடந்து போயின. இந்த தொழிலாளிக்கு மிகவும் வயதாகி விட்டது. ஒரு நாள் அந்த முதலாளி இடத்துல வந்து சொல்லுகிறார், உங்களுடைய தொழிலை இதுவரைக்கும் மிக சிறப்பாக நான் செய்து வந்தேன். இப்பொழுது எனக்கு வயதான காரணத்தினால் எனக்கு ஓய்வு தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சார். இதை கேட்ட அந்த முதலாளி அந்த தொழிலாளியிடம் சொன்னாராம், நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், நான் என்ன சொன்னாலும் இது வரைக்கும் நீ தட்டினதே கிடையாது. ஆக இந்த ஒரே ஒரு வேலையை மட்டும் எனக்காக செய்து முடி. நான் சொல்லுகிற இடத்துல ஒரு வீட்டை மட்டும் கட்டி முடித்து விட்டு நீ இஷ்டப்பட்டபடி என்னிடத்துலேருந்து நீ என்ன செய்யலாம், போய்விடலாம் அப்படின்னு அவர் சொன்னாராம். அந்த வீட்டை கட்டுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. இத்தனை நாட்களாக இந்த நபர் அந்த தொழிலை மிகவும் ரசனையாக பார்த்து பார்த்து செய்தவர். இந்த கடைசி வீட்டை கட்டும் பொழுது மற்ற வீடுகளை கட்டினது போல அவர் அதிகமான முயற்சிகளை எடுத்து கட்டவில்லை. ஒரு வழியாக அந்த வேலையை முடித்து விட்டு அந்த வீட்டின் சாவியை கொண்டு வந்து அந்த முதலாளி கையில் கொடுத்து, முதலாளி, நீங்கள் சொன்னபடி இந்த வீட்டையும் கட்டி முடித்து விட்டேன் என்று கொடுத்தாராம். அந்த சாவியை வாங்கின முதலாளி இவரை அழைத்து மறுபடியும் அவருடைய கையில் இந்த சாவியை கொடுத்து, இத்தனை நாட்களாக நீ என்னிடத்துல உழைத்திருக்கிறாய், இத்தனை நாட்களாக நான் நினைப்பதை விட நீ சிறப்பாய் எனக்கான பணிகளை செய்து முடித்தாய், ஆக இந்த வீட்டை நான் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த தொழிலாளிக்கு மனது உடைந்தே போய்விட்டது. ஏனென்றால், ஐயோ, இந்த வீடு எனக்காக தான் கட்டப்பட்டது என்று எனக்கு தெரிந்திருந்தால் நான் இன்றும் பார்த்து பார்த்து சிறப்பாய் செய்திருப்பேனே. எத்தனையோ ஜனங்களுக்கு வீடுகளை நான் கட்டி கொடுக்கும் பொழுது நானே முன்ன நின்று நானே அலைந்து ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து ரசித்து செய்தேன். இப்பொழுது அந்த வேலை எனக்கு ஒரு சோம்பலாகி விட்டது, எனக்கென்று தெரியாமல் போய்விட்டதே என்று அவர் புலம்ப ஆரம்பித்து விட்டார். நாம் ஒரு காரியத்தை துவக்கும் பொழுது எப்படி துவக்குகிறோம் என்பது முக்கியமல்ல, அதை முடிக்கும் பொழுது அதை எப்படி முடித்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அதனால் இயேசு சிலுவையில் முடிந்தது என்கிற வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு தைரியமும் ஒரு நம்பிக்கையும் அவர் வந்திருக்கிறது என்று சொன்னால், அவர் கடைசி வரைக்கும் அந்த காரியத்தை உண்மையாய் செய்திருக்கிறார். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல இயேசு முடிந்தது என்று சொல்லி அந்த வார்த்தையை சிலுவையிலிருந்து வெளிப்படுத்துகிறார். அவர் முப்பத்தி மூன்று வருஷம் இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார். அதில் மூன்றரை வருஷம் மட்டுமே தன்னுடைய ஊழிய பணியை அவர் செய்திருக்கிறார். இன்றைக்கும் பல வருடங்கள் நம்ம ஊழியத்தை செய்கிறோம். ஆனால் இயேசு மிகவும் குறுகிய காலகட்டத்திற்குள்ளே ஊழியத்தை ஜெயமாய் செய்திருக்கிறார். அந்த மூன்றரை வருஷத்துக்குள்ள பிசாசோடு போராடி அவனை ஜெயித்தார். அநேக அற்புதங்களை செய்தார். மரித்து போனவனை உயிரோடு எழுப்பினார். குருடனை நடக்க வைத்தார். குருடனை பார்வடைய வைத்தார். அடுத்ததாக அநேக பாவங்களை மன்னித்தார். சகேயு அந்த தேசத்துல வெறுக்கத்தக்க ஒரு மனிதன், சமாரியா ஸ்திரீ ஒரு வெறுக்கத்தக்க ஒரு ஸ்திரீ, இப்படிப்பட்ட பெரிய பெரிய ஆத்துமாக்களை எல்லாம் ஆதாயம் செய்தார். தனக்கு பின் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சீஷர்களை உருவாக்கினார். அதுல முக்கியமா பாடுகளுக்குள்ளே கடந்து போய் அந்த பாடுகளை சிலுவையிலே ஜெயித்து விட்டு தான் ஆண்டவர் தன்னுடைய ஆவி பிரியும் பொழுது இந்த வார்த்தையை தைரியமாய் சொல்லுகிறார், முடிந்தது. நம் ஆவிக்குரிய காரியத்திலே ஜெயம் எடுத்தால் மட்டும்தான் உலக காரியத்திலையும் நம்மளால ஜெயம் எடுக்க முடியும். புதிதாக ரட்சிக்கப்பட்ட பொழுது, ஞானஸ்தானம் எடுத்த பொழுது, ஊழியத்தை தொடங்கின பொழுது உற்சாகமாய் இருக்கிறார்கள். சிலர் தொடக்கம் நல்லா இருக்கிறது, ஆனால் முடிவிலே அவர்கள் தோற்று போய் விடுகிறார்கள். கவனித்து பார்த்தீங்கன்னா, சவுல் அபிஷேகத்தை பெற்ற உடனே இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவானார். தேசத்தை நன்றாய் வழி நடத்தினார். ஆனால் அவரால் ஜெயமாய் ஒரு முடிவை கொண்டு வர முடியவில்லை. சாலமோன் தேவனிடத்தில் ஞானத்தை பெற்று தேவனுடைய ஆலயத்தையே கட்டி எழுப்பினார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில முடிவு சரியில்லை. எலியா ஊழியத்தை அற்புதமாய் செய்தார். நானூறு தீர்க்கதரிசிகளை ஜெயித்தார். ஆனால் முடிவிலே சோர்ந்து போனவராய் சூறை செடி கீழே படுத்தார். இப்படியாக நிறைய மனிதர்களை எடுத்துக்கொள்ளலாம். தொடங்கினார்கள், ஆனால் முடிவிலே அவர்களால் நல்ல ஒரு முடிவை கொடுக்க முடியவில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது ஜனங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பிதாவானவர் எல்லாவற்றையும் படைத்து எல்லாம் முடிந்தது என்று அறிந்து ஓய்ந்திருந்தார். இந்த முடிந்தது என்கிற அந்த வார்த்தை பிசாசுக்கு எரிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. என்ன பண்ணான் தெரியுமா? அந்த மனிதர்களை நயவஞ்சகமாய் தனக்குள்ளே இழுத்து கொண்டார்.
அவர் முடிந்தது என்று நினைத்தார். ஆனால் மறுபடியுமாய் பிசாசு கையிலிருந்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. ஆனால் இயேசு பிசாசின் கையிலிருந்து அந்த அதிகாரத்தை, மரணத்தின் அதிகாரத்தை பிடுங்கி இப்பொழுது சொல்லுகிறார், எல்லாவற்றையும் ஜெயமாய் முடித்து விட்டேன். ஹல்லேலூயா. இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சில பாவங்கள் இருந்தால் அதை முடிந்தது என்று முடித்து விட்டால்தான் நீங்கள் தேவனுக்குள்ளே எழும்பி பிரகாசிக்க முடியும். சில கோபங்களை முழுவதுமாய் முடித்து விட வேண்டும். சில அதுதான் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை. தேவனுக்குள்ளே ஜெயம் எடுக்க வேண்டுமானால் இந்த உலகத்தில் இருக்கிற அநேக பாவங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சில பாடுகள் முடிவில்லாமல் இருக்கிறது, சில பிரச்சனைகள் முடிவில்லாமல் இருக்கிறது, சில தோல்விகள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் ஒரு வழியாக முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது மறுபடியும் ஒரு புதிய காரியங்கள் தொடங்குகிறது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சில காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம முடித்தாதான் அந்த காரியத்திலையும் தேவன் நமக்கு ஒரு முடிவை தருவார். அதனால நம்ம ஜெயிக்க வேண்டும். சகேயுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் அது வரைக்கும் அவன் பணத்திற்கு அடிமையாக இருந்தான். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக அவன் என்ன வேணாலும் பண்றவனா இருந்தான். ஆனால் இயேசு அவனுடைய வீட்டுக்குள்ளே வந்த உடனே அவனுடைய பண ஆசை ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அடுத்து சொல்கிறான், இருக்கிற பணத்தெல்லாம் வாரி இறைக்கிறேன்னா. இயேசு சொன்னார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்போ ரட்சிப்பு என்பது எங்கே இருக்குன்னா, எந்த காரியத்தை நம்ம ஜெயம் எடுக்கிறோமோ, பாவ உலக காரியத்தை, அப்பொழுதுதான் ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. பிதாவிடத்துல சொல்றார், பிதாவே, நீங்க அனுப்பின காரியத்தை நான் ஜெயமாய் முடித்து விட்டேன். இயேசு நம்மளை நம்பி அனுப்பியிருக்கிற காரியத்தை நம்ம ஜெயமாய் முடித்திருக்கிறோமா? ஒரு கேள்வி இன்றைக்கு. இயேசு எத்தனையோ காரியத்தை மூன்றரை வருஷத்துக்குள்ள ஜெயமாய் முடித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு முடிவு என்பது சிலுவையிலே வைக்கப்பட்டிருந்தது. சில பாடுகளுக்குள்ளதான் நம்ம ஜெயத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனால பாடுகளுக்குள்ளே நம்ம ஜெயம் எடுக்க வேண்டும். இயேசு அற்புதம் செஞ்சவனை முடிந்ததுன்னு சொல்லலை. இயேசு அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணவனை முடிந்ததுன்னு சொல்லலை. இயேசு கிறிஸ்து மரித்தவனை உயிரோடு எழுப்புன உடனே எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லலை. அவர் சிலுவையிலே பாடுகளை ஜெயித்த பொழுதுதான் முடிந்தது என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கூட பாடுகளை ஜெயிக்கும் பொழுதுதான் அதுதான் உண்மையான ஜெயம். அப்பொழுதுதான் நீங்கள் சொல்ல முடியும், கிறிஸ்துவே உமக்காக அநேக காரியங்களை ஜெயித்து முடித்திருக்கிறேன்.
பாடுகளுக்குள்ளே ஜெயிக்கும் பொழுதுதான், கஷ்டத்துக்குள்ளே தோல்விகளுக்குள்ளே நாம் தளர்ந்து போய்விடக்கூடாது. என்ன கிறிஸ்தவ வாழ்க்கை என்று புலம்பி அந்த இடத்துல நீங்கள் தோற்று போய்விடக்கூடாது. முறுமுறுத்தீர்களானால் தோற்று போய்விடுவீர்கள். இயேசு சிலுவையிலே முறுமுறுக்கவே இல்லை. எத்தனையோ தேவையில்லாத காரியங்களை அவருக்கு செய்தார்கள். அவர் செய்யாத குற்றங்களை அவர் மீது சுமற்றினார்கள். ஆனால் ஒரு இடத்துல கூட அவர் வாய் திறந்து முறுமுறுக்கவே இல்லை. அவர் முறுமுறுத்திருந்தார்னால் முடிந்தது என்கிற வார்த்தையை சொல்லியிருக்க முடியாது. எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு, பாடுகளை ஏற்றுக்கொண்டு, அவமானங்களை ஏற்றுக்கொண்டு, கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு ஜனங்களை மீட்க வேண்டும் என்பதற்காக ஜெயம் எடுத்து இப்பொழுது சொல்லுகிறார், முடிந்தது. இதுதான் இன்னைக்கு தேவை. எல்லாவற்றையும் முடிக்க உங்களால முடியும். ஏன் இன்னைக்கு அவிசுவாசத்தினால தான் முடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய காரியத்தை பதட்டப்படுகிறோம். நமக்கு என்ன உடனே நடந்துடணும்? இல்லைங்க, காத்திருக்கணும். பாடுகள் வரைக்கும் காத்திருக்கணும். அந்த சிலுவை வரைக்கும் காத்திருக்கணும். இயேசு ஜெயம் எடுத்தார், நீங்களும் ஜெயம் எடுப்பீர்கள். இந்த உலகத்தில் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் தோற்று போக மாட்டார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.